வணக்கம். AisHutte சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். சிவனை வழிபடுவதில் முக்தியை தரும் விரதமாக மகா சிவராத்திரி விளங்குகிறது. இரவு முழுவதும் சிவாலயங்களில் பூஜைகளும் அபிஷேகங்களும் நடைபெறும். பஞ்சாட்சர மந்திரம் ஒலிக்கும். மகா சிவராத்திரி அன்று எவ்வாறு விரதம் இருக்க வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. மகா சிவராத்திரி விரதம் இப்படித்தான் இருக்க வேண்டும். சிவராத்திரி தினத்தன்று முழு உபவாசத்தை கடைபிடித்தால் சிவன் அருள் வாழ்நாள் முழுவதும் நமக்கு கிடைக்கும். நாம் வாழும் காலம் முழுவதும் நம்மை துன்பங்களிலிருந்து காப்பாற்றி மகிழ்ச்சியையும் வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் சிவன் நமக்கு வழங்குவார் என்கிறது சிவபுராணம். மகா சிவராத்திரி 4/3/2019 அன்று அதிகாலை எழுந்து நீராடி நெற்றியில் திருநீரிட்டு நம் பூஜை அறையில் சிவாய நமக என்னும் பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி விரதத்தை தொடங்க வேண்டும். வீட்டில் சிவலிங்கம் வைத்து பூஜை செய்பவர்கள் சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து பூஜை செய்வது சிறப்பு. பால், தயிர், நெய், தேன், அன்னம், வில்வம் போன்ற பொருட்களை வைத்து பூஜை செய்யலாம். சிலர் தினமும் நித்திய பூஜை செய்வார்கள். அப்படி செய்பவர்கள் நித்திய பூஜை செய்து விரதத்தை தொடங்க வேண்டும். சில வீடுகளில் சிவனின் படத்தை மட்டும் வைத்து வழிபடுவார்கள். அவ்வாறு வழிபடுபவர்கள் படத்திற்கு வில்வ மாலை சாற்றி பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபட வேண்டும். சிவனுக்கு பிடித்தமானதை நைவேத்தியமாக வைத்து தேவாரம், திருவாசகம், சிவபுராணம் போன்றவற்றை பாராயணம் செய்ய வேண்டும். இவை அனைத்தையும் சொல்ல முடியாவிட்டாலும் சிவ மந்திரமான சிவாய நமக மந்திரத்தை அன்றைய நாள் முழுவதும் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அன்றைய நாள் முழுவதும் நாம் சமைத்த உணவை உண்ணாமல் தண்ணீர் மட்டும் அருந்தி விரதம் இருப்பது சிறப்பான பலனை தரும். இப்படி இருக்க முடியாத முதியவர்கள், மருந்துண்பவர்கள், கர்ப்பிணி பெண்கள், உடல் உபாதைகள் உள்ளவர்கள் பால், பழங்கள், அவல் போன்றவற்றை உண்ணலாம். முடிந்தவர்கள் மட்டும் இந்த முறையில் விரதம் இருக்க வேண்டும். மாலை 6 மணிக்கு சிவாலயம் சென்று சிவனை தரிசனம் செய்ய வேண்டும். இரவு முழுவதும் கோயிலில் தங்க முடிந்தவர்கள் கோவிலில் நடக்கும் 4 கால பூஜையில் கலந்து கொண்டு 5/3/2019 அன்று காலை 4:30 மணிக்கு நடக்கும் பூஜையில் கலந்து கொண்டு அங்கு தரப்படும் பிரசாதத்தை உண்டு விரதத்தை முடிக்க வேண்டும். இப்படி கண் விழித்து 4 கால பூஜையை பார்த்து சிவனை மனதார வழிபட்டால் செல்வம், புகழ், கணவன் மனைவி ஒற்றுமை போன்ற அனைத்து நன்மைகளையும் பெற்று சிவனருள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை.
சிவனின் அருள் பரிபூர்ணமாக கிடைத்து சிவ கடாட்சத்தை பெற்றிடலாம். மேலும் இந்நாளில் குலதெய்வத்தை வழிபட்டால் குலதெய்வத்தின் அருளும் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். சிவனை வழிபட்டு விட்டு கண்டிப்பாக சிவனுக்கு பின்புறமாக அமைந்திருக்கும் லிங்கோத்பவரையும் வழிபட மறக்க வேண்டாம். மகா சிவராத்திரி நாளன்று சிவனுக்குரிய வில்வ இலையை கொண்டு அர்ச்சனை செய்வது சிறப்பு. வில்வ இலையால் அர்ச்சனை செய்பவர்கள் வில்வ இலைகளை தனித்தனியாக அர்ச்சனை செய்யாமல் 3 இதழ்கள், அதாவது 3 இலைகள் திரிசூலம் இருப்பது போல் உள்ள இலைகளை எடுத்து சிவனை அல்லது சிவலிங்கத்தை பூஜிப்பது உயர்ந்த பலனை நமக்கு தரும். வீட்டில் சிவன் படத்திற்கு உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரின் கையாலும் ஒரு வில்வ இலையை மட்டுமாவது வைத்து சிவனை வழிபடச் சொல்லுங்கள். உபவாசமிருந்து கண் விழித்து சிவனை வழிபடுவதால் சகல ஐஸ்வர்யமும் கிடைத்து நிம்மதியான வாழ்வு நமக்கு அமையும். கண் விழிக்க முடியாதவர்கள் இரவு 1 மணி வரையிலாவது கண்டிப்பாக தூங்காமல் இருப்பது நல்லது. மகா சிவராத்திரிக்கு மறுநாள் பகலில் தூங்கக்கூடாது. மாலை 6 மணிக்கு விளக்கேற்றி வழிபட்ட பிறகு அன்று இரவு தூங்குவது சிறப்பான பலனை தரும். திருவாசகம், பெரிய புராணம், சிவபுராணம் போன்றவற்றை கண் விழித்திருக்கும் நேரங்களில் பாராயணம் செய்வது சிறப்பு. இல்லை என்றால் சிவாய நமக என்னும் மந்திரத்தை உச்சரித்துக் கொண்டே இருக்கலாம். சிவனுக்குரிய மந்திரங்களை நாம் எழுதுவதால் கூடுதல் சிறப்பு நமக்கு கிடைக்கும். இத்தனை சிறப்பு மிக்க மகா சிவராத்திரி அன்று இந்த முறையில் விரதமிருந்து வழிபட்டால் சிவனருள் பெற்று நிம்மதியாக வாழலாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. மேலும் தகவல் அறிய aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.